ஹாய் எவ்ரி ஒன், நான் உங்களோட தாரகை ஆராதனா. இன்னைக்கு காலையில் நாங்கள் டைவ் போகும்போது நேற்று மழை வந்ததுனால சீ கொஞ்சம் ரஃப்பாக இருந்தது. நாங்கள் யூஸ்வலாக பார்க்குற ஜெல்லி ஃபிஷ்லாம் மேலோட்டமாகவே இருந்தது. அதை பார்த்த உடனே எனக்கு ஒரு ஐடியா. இன்றைக்கி வாய்ஸ் ஆஃப் மெரைன் லைஃப்பில் ஜெல்லி ஃபிஷ்ஷை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஜெல்லி ஃபிஷ் ஒரு மெரைன் ஸ்பீஷிஸ். அதை சீ ஜெல்லிஸ் கூட சொல்லுவாங்க. ஜெல்லி ஃபிஷ்ஷில் more than 2000 types of jellyfishes இருக்குது. அதில் சிலது வெனமஸ் அண்ட் நான் வெனமஸ். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் பார்த்து ரெக்கார்ட் பண்ண வீடியோஸ் வச்சு உங்களுக்கு சில ஜெல்லி ஃபிஷ்ஷை பற்றி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ். இதில் 50+ types of box jellyfish இருக்குது. அண்ட் இதில் ஆஸ்திரேலியன் பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ் தான் இருக்கிறதுலே ரொம்ப dangerous and most venomous jellyfish. இதோட ஸ்ட்ரிங்ஸ் பட்ட உடனே ரேஷஸ், ஹார்ட் பீட் ரைஸ் ஆகவும் அண்ட் பேரலைஸ் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்கறது தான் பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ். ஹெட் வந்து பாக்ஸ் ஷேப்பாகவும் அண்ட் அதை பார்க்குறதுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதோட ஸ்ட்ரிங்ஸ் வந்து ஆரஞ்ச் ஆர் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். செகண்டாக இப்போ நம்ம பார்க்க போகிறது லயன்ஸ் மானி. இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஜெல்லி ஃபிஷ். இதோட ஸ்ட்ரிங் 100 ஃபீட் வர போகும். இதோட ஸ்ட்ரிங் பட்டா பெயின், வாமிட் வரவும் அண்ட் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் நான் ஒரு ஸ்னேக்கை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன். சடனாக ஆப்போசிட்டில் ஒரு பெரிய லயன்ஸ் மானே. அப்படியே நான் ஷாக் ஆகிட்டேன். இது ஜஸ்ட் சின்ன லயன்ஸ் மானே தான், ஆனால் இதுவே இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தேர்டாக பார்க்க போகிறது சீ நெட்டில். இந்த ஜெல்லி ஃபிஷ் ஸ்ட்ரிங் லைட்டாக நம்ம மேலே பட்டால் கூட நம்ம பாடி ஃபுல்லாக ரேஷஸ் வரும். இப்போ ரீசண்டாக கூட ராமநாதபுரத்தில் டூரிஸ்ட் நிறைய பேர் சீல ஸ்விம்மிங் பண்ணும்போது ஜெல்லி ஃபிஷ் பட்டு சில பேர் சீரியஸ் சுச்சுவேஷன் கூட போனாங்க. அதுவும் ஒரு வகையான சீ நெட்டில் தான். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதோட ஸ்ட்ரிங் எவ்வளோ பெருசுன்னு. சரி, இவ்வளோ நேரம் ஹார்ம்ஃபுல் ஜெல்லி ஃபிஷ்ஷஸ் பார்த்தோம். நிறைய ஹார்ம்லெஸ் ஜெல்லி ஃபிஷ் வெரைட்டிஸ் கூட இருக்குது. அதில் ஒரு டைப் காம் ஜெல்லி. அதுவும் பார்க்க டிரான்ஸ்பரண்ட்டாக க்யூட்டாக தான் இருக்கும். இந்த ஜெல்லி ஃபிஷ்க்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இது மின்மினி பூச்சி மாதிரி லைட் தெரியும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறதும் காம் ஜெல்லி வகையை சேர்ந்தது தான். அது நம்ம தொடும்போது எப்படி ஓடுது பாருங்களேன். சரி, இது வரைக்கும் ஜெல்லி ஃபிஷ் பட்டா என்னென்ன ஆகும் பார்த்தோம். இப்போது அதுக்கு ப்ரிகாஷன் சொல்கிறேன். Hot water and vinegar sting பட்ட இடத்துல யூஸ் பண்ணணும். அண்ட் பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ் பட்டா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் அண்ட் டாக்டர் அட்வைஸ் எடுக்கணும். வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ சின்ன அவேர்னஸ். இந்த வீடியோவில் ஜெல்லி ஃபிஷ் கூடவே பிளாஸ்டிக்கும் இருக்குது. பார்க்க ரெண்டுமே சிமிலராக இருக்குது. டர்ட்டில்ஸ் ஃபுட் ஜெல்லி ஃபிஷ் தான். ஸோ அது பிளாஸ்டிக்கை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகி சாப்பிட்டு செத்து போகுது. டர்ட்டில்ஸ் மட்டும் இல்லை, நிறைய மெரைன் அனிமல்ஸ் இப்படி இறந்து போகுது. அதனால நம்ம பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது அவாய்ட் பண்ணலாம். அட்லீஸ்ட் ப்ராப்பராக வச்சு டிஸ்போஸ் பண்ணலாம். Avoid plastic, save ocean and environment. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க வாய்ஸ் ஆஃப் மெரைன் லைஃப்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.